கேட்டேல அங்கே, பார்த்தேல இங்கே.
கேட்டேலா அங்கே, எதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேனா. ஆம்பளைங்க மனசு போல நினைப்பே, இந்த ஆத்துக்காரி வேற எதை முடிப்பேன். வாங்கோனா வாங்கோனா சும்மா வாங்கோனா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா, வேற என்னாட்டம் நடை போட்டு அழகா. மடிசாறு புடவைக்கு இல்லாத அழகா, வேற என்னாட்டம் நடை போட்டு அழகா. தெரியாதண்ணா புரியாதண்ணா, தெரியாதண்ணா புரியாதண்ணா, வயசுலையோ ஏட்டு ஆடி காட்டட்டுமா.
வாங்கோனா வாங்கோனா,
வாங்கோண்ணா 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 சும்மா வாங்கோண்ணா.
கேட்டேல அங்கே, அதை பார்த்தேல.
பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அழகு, கல்லாட்ட முடிப்பேன்னு மேற்பின்ன உனக்கு. பொல்லாத ஆசைக்கு ஏன் இந்த அழகு, கல்லாட்ட முடிப்பேன்னு மேற்பின்ன உனக்கு. மூக்கு இருக்கு மொழி இருக்கு, மூக்கு இருக்கு நல்ல மொழி இருக்கு, அழகில்லையோ ஏட்டு ஆடி காட்டட்டுமா.
வாங்கோனா வாங்கோனா,
வாங்கோண்ணா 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 சும்மா வாங்கோண்ணா. கேட்டேலா இங்கே, அதை பார்த்தேலா இங்கே, எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேனா.
கேட்டேல அங்கே, அதை பார்த்தேல இங்கே.
ஆம்பளைங்க மனசு போல நினைப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற எதை முடிப்பேன். வாங்கோடா.
போலும் போலும்.
ஏங்க அப்படி
நம்ம இடத்துக்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
கூப்பிடுங்க
இல்லை உண்மையிலே நான் மடப்புரம் கோயில் போத்தாண்டா போகிறேன், சத்தியமாக போகிறேன்டா.
சார், அந்த புள்ள வந்து எனக்கு தங்கச்சி மாதிரி.
போலும் போலும்.
அண்ணே.
தங்கச்சி தங்கச்சி.
அண்ணே
அப்படியே நைவாக கட்டி பிடிக்கிறாங்க பாருங்க. எல்லா நேரத்தில் எவ்வளோ
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா, பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா, இந்த பொம்பளைய பார்த்து நின்னு வழுக்கி விழலாமா மாமா.
வழக்கு விழலாம் மாமா,
அச்சமடே நானே இருந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. அச்சமடே நானே இருந்தா காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. வேண்டாமா
என்ன போல போலங்க வேணாமா.
இன்னையில இருந்து வெற்றி சித்தப்பா எனக்கு மாமனார் வேணும்.
என்னை ஆடிப்பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். எனது வாழ்த்துக்களை உரித்தாக.
யாரு டான்ஸை கட்டி பிடிக்கிறானோ மாமியா வச்சிருக்கான அர்த்தம்.
டேய், அவர் பேசணும்னு பயந்துட்டேன்டா.
தம்பி பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமா அப்படின்னு ஒரு பாட்டு படித்தேன். மாமா அப்படின்னா என்னைய மாமா அப்படின்னு சொல்லுது.
ஆமாம், உங்களை உயர்வா
நீ என்ன வேலை ஆகுற?
காவலாளி வேலை பார்க்குறேன்.
இது என்னை மாமாங்க.
என்னை பார்த்தா என்னை மாமா வேலை பார்க்குறவன் தெரியுதா?
என்ன மாமானாலே சிறப்புன்னு அர்த்தம். மாவீரன், மா மேதை, மகாலட்சுமி. மா என்றால் சிறப்புரியன்னு அர்த்தம். மா மேதை, மாவீரன், மகாலட்சுமி. மானாலே சிறப்பு. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா,
ஏய், உன்னை இந்த பாட்டு பாட சொன்னேன்.
மகிமா, அனிமா, மகிமா, கரிமா, லகிமா,
அவர் வாயை திறந்து அந்த மனுஷன் மூட மாட்டார். இப்ப பாத்தியா, இப்ப களிமா புளியமா பாண்டியமான்னு இருக்காரு. ஏய், உன்னை இந்த பாட்டு நான் பாட சொன்னேன் பாத்தியா?
விஸ்வகர்மா, இதெல்லாம் மா என்றாலே சிறப்புக்குரியன்னு தான் அர்த்தம். இது நல்லா பாருங்களேன்.
சரிங்க, சரிங்க.
அதில் மாவுக்கு இன்னொரு மாவு போட்டால் என்ன தெரியுமா? மா மா அப்படின்னா சிறப்பானவர்களும் சிறப்பானவரே. மாமா அப்படின்னு எம்ஏ எம்ஏ மாமா, டபுள் எம்ஏ வருது பார்த்தீங்களா?
சிறப்புக்கு சிறப்பானவர். ஆ ஆமாம் ஆமாம்.
டபுள் எம்ஏ. அதை எவ்வளோ தெளிவாக விளக்கமாக அழகாக சொல்லுது. ஒரு அடுத்த விஷயம், அச்ச மட நானா
போயாச்சா?
காத்தோடு காத்தாக பறந்தாச்சானே.
ஆ
இல்லை உனக்கு அச்சமட நானா பறந்தாச்சா இல்லை காட்டோட காட்டு
பயந்துட்டேன். சந்தில சிந்து வாரியான் பாருங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஐயா, என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க ஐயா.
அச்சமட நானா போயாச்சா காத்தோட காத்தா பறந்தாச்சான்னா ஒரு பொம்பளை பிள்ளை வந்து என்னை பார்த்து அப்படி ஒரு பாட்டு பாடினா, என்னடா நான் ஒரு பொம்பளை பிள்ளை விளக்கு சொல்கிறேன், அந்த பிள்ளை இன்னொருத்தர் கம்பெனி கொடுத்துட்டு இருக்கு.
போயாச்சு போயாச்சு. அது அப்படித்தான்.
சரி, அது போட்டோம், நான் அதை பற்றி பேசலை. ஒரு சின்ன உதவி. மாப்பிள்ளை, தம்பி, அண்ணன், மாப்பிள்ளை எல்லாத்துட்டையும் ஒரு விஷயம் கேட்குறேன். நான் நாடகத்துக்கு ஆரம்பத்தில் ஆரம்ப காலத்தில் வரையில அண்ணன் தெரியும். நான் 2005 காரைக்குடி வந்தேன். நானும் சிங்கன்லாம் அங்கே ஒன்றா இருந்து எங்களுக்கு சீட்டு இந்த பின்னால் சீட்டு தான், ஒரே சீட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும். தலைவணி அண்ணன் கொண்டு வந்துடுவார், ரெண்டு பேரும் ஒரு தலையாக வச்சு இது மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். ரொம்ப 2005லேருந்து ரொம்ப நாள் அங்கே தான் இருந்தேன் காரைக்குடியில்.
நான் அப்படித்தான் மண்டியில் படுத்தேன்.
ஆமாம், அப்படி தான் இருந்தேன். பாரு, அந்த அம்மா என்ன வேலை ஆகுதுன்னு பாருங்க. நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அந்த அம்மா என்ன வேலை ஆகுதுன்னு பாருங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் இருந்தோங்கிற மாதிரி காட்டுது. எப்பா சொல்கிற கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அது மாதிரி நாடகத்துக்கு வரும்போது முதல்ல எல்லாம் ஆர்வத்தில் நாடகத்தை ஆரம்பிச்சுட்டு முன்னால் உட்காந்து நாடகம் பார்ப்பேன். இப்போ அதுக்குண்டான நேரங்கள் நான் அவகாசங்கள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதனால நம்ம பார்க்கறது இல்லை. ஏன்னா பபூன் டான்ஸ் எப்படி ஆடுறாங்க, பேசுகிறாங்க, அதெல்லாம் நான் பார்க்கறது உண்டு, வழக்கமாக உண்டு. இதெல்லாம் நமக்கு ஒரு காலப்போக்கில் அதனால நம்ம வேலை பளுவின் காரணமாக நம்ம கண்டுக்கிற முடியல. உண்மையாகவே நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும். மாப்பிள்ளை வந்து நாடக உலகிலே சிறந்த, அதாவது எப்படிப்பட்ட நகைச்சுவை நடிகை போட்டாலும் கூட ஆட்டத்தின் மூலமாக, பேச்சின் மூலமாக, பெண் வேடமிட்டு, பாடல் மூலமாக, நகைச்சுவை மூலமாக, நாகரிகமாக நகைச்சுவை பண்ணி ஆட்டம் எப்படி வேணாலும் ஆடி அந்த நடன மாதரை வந்து தோல்வி பெற செய்வார். அந்த அளவிற்கு ஒரு திறமை வாய்ந்த ஒரு நடிகர் சூர்யா மாப்பிள்ளை. அதுக்கு எந்த மாற்றம் கிடையாது. அது நகைச்சுவை ரீதியில் ஒரு சிறப்பு நல்ல வெற்றி கொடி நாட்டி வருகிறார். அதை நம்ம பார்த்தோம், வழக்கமாக பார்த்துருக்கோம். ரொம்ப நாளாக அவருடைய ஆடலை நான் பார்த்துருக்கிறேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து மாப்பிள்ளையை நான் பார்த்து நாடகத்தில் போட்டு நாடகத்தில் நடித்து பெருமைக்குரிய விஷயங்கள்.
ஐயா நீ சின்ன பிள்ளையா இருந்தாவா?
கொஞ்சம் பேசாமல் இருக்கேன் சொன்னேன்.
நீங்க சின்ன பிள்ளையில இருந்தா அந்த காலத்து கிழட்டு போயலா இருந்தாலும்.
எப்ப அவர் சொன்னாராடா? டேய் ஏன்டா
சரி சரி சரி. இவங்க வந்து உங்கள் பேர் என்னம்மா?
புதுசு சிந்துஜா டவுசருக்குள்ள தொங்குச்சா
சிந்துஜா. சிந்துஜா வேலை பாரு.
ஏய்
நான் இது வந்து நான் பார்த்ததில் இன்றைக்கி தான் முதல் மேடை நான் சந்திக்கிறேன். நான் அது மதுரையில் இருக்கிறேன். நாங்கள் இந்த பக்கம் சந்திக்கிறது இல்லை, நம்ம பார்க்கறது இல்லை, பார்க்க முடியறதில்ல, வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. இன்றைக்கி நம்ம ஊர் மூலமாக கீழே நம்ம விஸ்வகர்மா நம்ம நண்பர்களுடைய சார்பிலே இந்த சிந்துஜா அவர்களை மாப்பிள்ளை சூர்யாவோட நம்ம நாடகத்தில் போட்டு பார்த்துக்கோம்னா, நான் உண்மையாகவே நாடகத்தில் நான் என்ட்ரன்ஸ் நீங்கள் நடந்து சந்திச்சு நான் பார்த்ததில்லை, உண்மையாக பார்த்ததில்லை தான்.
பாப்பா
நான் தூங்கிட்டேன். நான் உங்களுடைய ஆடல் எப்படி இருக்கும்னு தெரியாது எனக்கு. உண்மையாகவே நீங்கள் எப்படி ஆடுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது, சத்தியமாக தெரியாது. நான் பார்க்கல. இவ சம்மதத்தோட எனக்காக நம்மளுடைய இசைக்கலைஞருடைய ஒற்றுமையோடு நீங்கள் ரெண்டு பேரும் இந்த என்ட்ரன்ஸ் வந்து ஆடினீங்களே, முதல்ல வந்து ஆடினீங்களே, அது மாதிரி எனக்காக ஒரு ஆட்டம் ஆடி காட்டுங்க அவங்க சம்மதத்தோட. ஏன்னா ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன ஆடுறதாலும் பரவாயில்ல. அதனால நான் அவங்க சம்மதத்தோட கேட்குறேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்ட்ரன்ஸில் ஆடினீங்களே அது மாதிரி ஆடுங்க.
ஆடலாம். ஆமா ஆட சொல்றாருல அத்தியாரே, அவர் ஆசைப்படுறாரு.
சரி
பாடுறேன், பாட்டுக்கு தகுந்தாப்புல ஆட்டம்.
பாடுங்கண்ணே பாடுங்கண்ணே.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தம்பி அவர் என்னை ஆட சொல்லி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. இவ்வளவு நேரம் என்னை நொட்டு நொட்டுன்னு போட்டு அடிச்சுட்டு இப்பயாவது ஆடணுமா?
சார் அண்ணே, முந்தா நாள் நான் வந்தேன் இல்லண்ணே, நல்லா தானே வாச்சேன்.
ஐயா நீங்க நல்லா வாசிக்கிறீங்க. வாசிங்க வாசிங்க ஐயா, நான் ஆடுறதுக்கு வாசிங்க ஐயா.
என்ன குறை? ஓ ஆடு ஆடா
டொண்டக்கு நட்ட நீ நொட்டுன்னு வாசிங்க.
இப்ப பாருங்க.
வச்ச பார்வை தீராதடி,
அப்பா அப்பா ஆடலைன்னா அதுக்கு அவர் போட்டு என்னை அடிப்பாருயா.
என்னையா சும்மா நோய் நோயிட்டு.
இதுயா இது வரணுமட்டு
ஐயோ எங்க வாத்தியார இருங்க இருங்கங்க, சும்மா ஓட்டுக்கிட்டு.
அவங்க வாசிக்கிற மாதிரி ஆட தெரியலையா?
ஐயா. இப்ப என்ன அவருவா?
சாமி, இந்த தவறுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
ஐயோ இது எனக்கு என்னமோ உள்குத்து மாதிரி தெரியுது.
ஏங்க இருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுறதுனால எங்களால் கன்ஃபியூஸ் பண்ணி வாசிக்க முடியல.
இல்ல இல்ல நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடியா
முத அந்த புள்ள ஆடட்டும், அடுத்து நீங்க.
தனித்தனியா.
என்ன வாத்தியாரே?
வச்ச பார்வை தீராதடி.
இப்ப வாச்சிங்களே.
சூர்யாவா உக்காந்துருக்காங்கடா.
டேய் எதுக்கு அவனும் எங்க அக்கால எடுத்துக்கிட்டே.
வச்ச பார்வை தீராதடி.
அவர் இளவுக்கு வாசிக்க சொல்லல, ஆட்டத்துக்கு வாசிக்க சொன்னாரு. டேய் சும்மாவே என்னை போட்டு நொட்டு நொட்டு நடிப்பாருடா. டேய்
ஆட சொல்லி
ஏங்க நீங்க என்ன பாடுங்க சாமி, நாங்க வாசிக்கிற ஏதாவது தப்பா இருக்கா?
அருமையா வாசிக்கிறாங்க.
அட என் தெய்வமே, நீ ஆடு.
ஐயோப்பா, எப்படிண்ணே
எப்பா அவர் காலில் விழுந்து வாசிக்கிறேன். நல்லா வாசிங்கப்பா, ஆடிக்கிறப்பா, இல்லைன்னா அடி வாங்க முடியாதுங்க.
இப்ப அடிக்கிற அடியில தார தப்பட்டையில
கிளிய வாசிங்கப்பா.
வாசிக்கிட்டு தானே இருக்கேன்.
ஆடி தொலைடா, அட ஆடி தொலை. ஆடுடா.
சாமி கையெல்லாம் வலிக்குதே. என் ஆல்ரவுண்டை எடுத்து வரேன்னா மாமியா வச்சிருக்கேன் அர்த்தம்.
ஐயா இவங்க 4 பேர் கொலபாதகத்தில் இருக்காங்க. எப்படியோ உங்ககிட்ட நான் அடி வாங்கி சாகணும்னே பிளான் பண்ணியிருக்காங்க.
சந்தோஷம், சென்று வாருங்கள். தலைவரை நாம் பார்க்க வேண்டும், அழைத்து வாருங்கள். ஒரே ஒரு போட்டி,
தங்கச்சியை கூப்பிடுறேன். ஐயா என்ன மறுபடியுமா?
ஒரே ஒரு போட்டி. இப்போ இல்லை, தலைவிமா வந்ததுக்கப்புறம்.
வேணாம்.